வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான அதே போல் பரபரப்பான ஒரு செய்தி. காரணம், EVM என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நாங்கள் தடுக்க முடியாது, அதில் தான் தேர்தல் நடக்கும் என்று இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட ரொம்ப அடாவடியாக எதிர்க்கட்சிகளிடம் பதில் சொல்லி இருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட அங்கே ஒரு 5 மாதம் 5.5 மாதங்களாக தேர்தல் ஆணையத்தை சந்திப்பதற்கு இந்தியா கூட்டணிகள் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கும் சூழலில் இன்றைக்கு இப்படி ஒரு வேலையை செய்திருக்கிறது இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம். இதைவிட இன்னும் மோசமானது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM குறித்து இனி யாராவது பேசக்கூடிய வீடியோக்களில் எல்லாம் கீழே போய் யூடியூப்பில் அந்த வீடியோவை ஏற்றினால் அது எந்த அளவுக்கு ரீச் ஆகும் என்கிற ஒரு கேள்வி. காரணம், அதற்கு கீழே போயிட்டு இதில் சொல்லியிருப்பதெல்லாம் உண்மை என்று நம்ப முடியாது. காரணம், நாங்கள் தேர்தல் ஆணையம் அதை நாங்கள் முழுமையாக மறுக்கிறோம் என்று EVM குறித்து போடப்படுகிற எல்லா வீடியோக்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான விஷயத்திலேயே யூடியூப்ல ஒரு தடையை ஏற்படுத்தவும் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் முயற்சி செய்திருக்கிறது. வெட்ட வெளிச்சமாக இன்றைக்கு அவர்களுடைய விஷயங்கள் அம்பலப்பட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டு முறைக்கு மீண்டும் தேர்தல் கொண்டு வரப்பட வேண்டும், அல்லது EVMோட சேர்த்து வாக்கு மிஷினையும் வாக்குச்சீட்டையும் நீங்கள் கொண்டு வாங்க என்கிற இந்தியா கூட்டணியுடைய கோரிக்கையை தேர்தல் ஆணையம் முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன, அதற்குள்ள இருக்கக்கூடிய அரசியல், இந்த விவகாரங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் ஒரு செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நியூஸ் 18ல் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. No new assertion or reasonable doubt on EVM in letter. ECI's reply to Jairam Ramesh request for meet with India leaders அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுக்கு ஓட்டு மிஷின் இன்னைக்கு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மீது நம்பிக்கை இல்லை, அது குறித்து எங்களுக்கு பல கேள்விகள் இருக்கிறது, சந்தேகங்கள் இருக்கிறது, நீங்கள் அதை விளக்க வேண்டும், எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் உள்வாங்கிக்கணும், அதற்கு நாங்கள் சந்திக்க வேண்டும்னு கிட்டத்தட்ட 6 மாதங்களாக இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் மாற்றி மாற்றி தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். பலவிதமான மனுக்கள் போயிருக்கிறது, அவங்களுக்கு கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இது எதற்குமே பதிலளிக்காமல் இருந்த தேர்தல் ஆணையம் இப்போது அந்த கடிதத்தை பொதுவெளிக்கு நகர்த்திய பிறகு உடனடியாக அதற்கு பதிலளித்திருக்கிறார்கள். அந்த பதிலில் சொல்லியிருப்பது குறித்து தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்குறோம். அதாவது இது வரைக்கும் EVM குறித்து, இந்த EVM கொண்டு வரப்பட்ட காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இத்தனை ஆண்டுகளாக பலரும் பலவிதமாக இதை வந்து எதிர்த்திருக்கிறாங்க. அதில் அப்படிலாம் ஹேக் பண்ண முடியாது, அதில் அந்த பிரச்சனை இருக்காது, இந்த பிரச்சனை இருக்காது அப்படின்லாம் பலது சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் எதுவும் புதுசாக சொல்லலை, எனவே உங்களை நாங்கள் மீட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு அந்த கடிதம் பேசியிருக்கிறது. அதாவது இவ்வளவு நாள் எல்லாரும் சொன்ன குற்றச்சாட்டையும் இவங்க சொல்கிறாங்கன்னா அந்த குற்றச்சாட்டுக்கான மறுப்பு எங்கே இருக்குங்கிற கேள்வி இருக்குது.
EVM எப்படி இயங்குகிறது, அதனுடைய சோர்ஸ் கோட் என்ன என்று தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் அது ரொம்ப நல்ல மிஷின் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கிறதே எவ்வளோ பெரிய கேலி கூத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 9 பக்க லெட்டரை அவங்க பதிலாக எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். பப்ளிக் டொமைனில், பொது வெளியில் இருக்கக்கூடிய EVM தொடர்பான சந்தேகங்கள் அது எல்லாத்தையும் பார்த்து படித்தா உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரியான பதிலை கொடுத்திருக்கிறார்கள். சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தின் சார்பாக FAQs என்று சொல்லப்படுகிற ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின், அதாவது இப்போ நீங்கள் எந்த விதமான ஒரு சேவை எடுத்துக்கிட்டாலும் சரி, புதுசாக நீங்கள் ஆன்லைனில் ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணுறீங்க அல்லது ஏதோ ஒரு சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் ஒரு இதுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அது என்னவாக இருந்தாலும் பெரும்பாலும் நமக்கு சில கேள்விகள் எழும். உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க டிஎன்பிஎஸ்சிக்குன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்றணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கலாம். இது ஒரு சந்தேகம் அது தொடர்பாக. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான டேட் அல்லது அதுக்கு ப்ரொஃபைல் ஒன்று க்ரியேட் பண்ணோன்னா ப்ரொஃபைல் க்ரியேஷனுக்கு என்னென்ன சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வேணும், அது எந்த டைம்லேருந்து எந்த டைமுக்குள்ளே அந்த விண்டோ ஓப்பன் ஆகிருக்கும் அப்படிலாம் சில சந்தேகங்களை நம்ம எழுப்பலாம் இல்லையா? இப்படி வரக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் பொதுவாக வரக்கூடிய சந்தேகங்களை சம்மந்தப்பட்டவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா கேள்வி பதில் கேள்வி பதில்னு தொகுத்து அதை FAQ அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி தேர்தல் ஆணையம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் EVM தொடர்பாக ஒரு 60க்கும் மேற்பட்ட கேள்வி பதில்களை தயாரித்து வச்சிருக்கு. அந்த கேள்வி பதிலை நீங்கள் படிச்சீங்கன்னா, அதாவது இவங்க தயாரிச்சுட்டாங்க, தயாரித்து அவங்க சைட்டில் ஏற்றிட்டாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு தேர்தல் ஆணையம் சொல்லி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அது தொடர்பான விஷயங்களையும் இவர்கள் கடிதத்திலே கொடுத்துருக்கிறாங்க. Adequately and comprehensively cover all reasonable and legitimate aspect of use of EVMs குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எழுப்பக்கூடிய எல்லா கேள்விக்குமான நல்ல சரியான தர்க்கத்தோடு இதுலேயே பதில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதனால் புதுசாக நீங்கள் எதுவும் கேட்காததுனால பழைய கேள்விகள் இருக்குது, பழைய கேள்விக்கெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பதில் கொடுத்துட்டோம், புதிய கேள்வி இல்லைங்கிறதுனால உங்களை சந்திக்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ இந்தியா கூட்டணி எப்பப்பெல்லாம் நேரம் கேட்டது அல்லது இது தொடர்பாக என்னென்ன விஷயங்களை எடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இந்த இதனுடைய உள்ளடி வேலைகள் குறித்து நம்ம பார்க்கலாம். திரு ஜெயராம் ரமேஷ் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் ஒரு கடிதம் எழுதுகிறார். அதாவது அவர் கடிதம் எழுதி 4 நாட்கள் கழித்து தான் நமக்கு அதனுடைய விஷயங்களே வெளியில் வந்தது. முதல்ல அவருடைய கடிதத்தை நம்ம பார்த்துடலாம். அந்த கடிதத்தை இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். 30/12 அன்றைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி எத்தனை முறை நாங்கள் உங்ககிட்ட டைம் கேட்டோன்னு. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி உங்களிடம் நாங்கள் சந்திப்பதற்கு நேரம் கேட்டோம், ஆனால் நீங்கள் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் ஆகஸ்ட் 10 ஆகஸ்ட் 16, ஆகஸ்ட் 18, ஆகஸ்ட் 23ன்னு ஒரே மாதத்தில் கிட்டத்தட்ட 5 முறை, கிட்டத்தட்ட அல்ல 5 முறை நாங்கள் சந்திக்க கேட்டும் நீங்கள் மறுதளித்திருக்கிறீர்கள். ஏன்னா EVM மேல நம்பிக்கை இல்லைங்கிறது மக்களுடைய குரலாக இருக்கிறது. அதனை வெளிப்படுத்த வேண்டிய எதிர்கட்சிகளான நாங்கள் ஜனநாயக ரீதியாக உங்களை அணுகினால் நீங்கள் எங்களை சந்திப்பது குறித்து வாயவே திறக்கவில்லை. திரும்ப திரும்ப கேட்டும் எங்களை புறக்கணித்திருக்கிறீர்கள். ஒன்று, ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பலவிதமான கேள்விகளை வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்றீங்க. என்னன்னா, அதாவது நல்லா கவனிங்க, எதிர்கட்சிகள் EVM குறித்து எழுப்பியதற்கு பதில் அளிக்கலை. எலெக்ஷன் இப்போ நடத்தணும் இல்லையா, அதுக்கு எல்லா வேலையும் தயார் பண்ணும்போது எல்லா கட்சியும் கூப்பிட்டு தகவல் சொல்லணும். நாங்கள் இதெல்லாம் ஆரம்பிக்க போகிறோம், இந்த டேட்டில் மிஷின்ஸ் எல்லாம் அந்த மாதிரி செக் பண்ண போகிறோம், அதே போல் நீங்கள் உங்களுடைய பூத் கமிட்டி சமைக்கிறதுனா அமைச்சுக்கோங்க, புதிதாக ஏதாவது நடைமுறை இருக்கிறதா, இதெல்லாம் ரொம்ப ஃபார்மலாக ஒரு தேர்தலுக்கு முன்பாக எல்லா கட்சிகள்ட்டையும் எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ்டையும் சொல்லணும், சரிங்களா? அந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் தகவல் போச்சே தவிர எந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத குறித்தெல்லாம் எதுவும் பெருசாக வாயை திறக்கல. இதற்கு பிறகு இவங்க என்ன கேட்டாங்க, எங்களுக்கு EVMல இதெல்லாம் பிரச்சனைங்க, இதில் நம்பிக்கை இல்லைங்கன்னு பல கேள்விகளை எழுப்பி அனுப்புனாங்க இல்லையா? இதுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்காம EVM சில விஷயங்களை சொல்லுகிறது. மொதல் விஷயம், EVMக்கு சட்ட ரீதியாக தடை இல்லை, EVM use பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு யாரும் சொல்லலை, அதனால நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஒன்று. ரெண்டாவது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டமும் அதை அதிகாரம் செய்கிறது. ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு EVM வந்து யூஸ் பண்ணுறதுனா பண்ணிட்டு போங்க அப்படின்னுட்டு அவங்களும் தடை கொடுக்கல. அதாவது அடிப்படை எலெக்ஷனுக்கான சட்டத்துலேயும் கிளியரன்ஸ் இருக்குது, ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்லேயும் கிளியரன்ஸ் இருக்குது. மூணாவது, அவங்களே தடை விதிக்காத போது நீங்கள் வந்து FAQs, நாங்கள் மிஷின் எப்படி ஒர்க் பண்ணோம், அதாவது ஓட்டு போடுறவர் எந்த பட்டன் அமுக்கணும், அது அமுக்குனா வருதாங்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா சைடில் ஒரு VVPAT இருக்கும், இந்த மாதிரிலாம் கேள்வி பதில் வச்சுருக்கோம் இல்லையா, இதை நீங்கள் படித்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. நான்காவதாக, எப்பப்போ எலெக்ஷன் 2004லேருந்து நடந்திருக்கு EVM வந்த பிறகு, அதில் மாறி மாறி எல்லா கட்சியும் ஜெயிச்சிருக்கு, ஒரே கட்சி மட்டுமே தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வரல, எனவே EVM நீங்கள் நம்பலாம் அப்படின்னு பதிலாக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எழுப்பின கேள்வி என்னங்கிறதே சொல்லாமல் இது பொதுப்படையாக இதை சமாளித்து திட்டமிட்டு திசை திருப்புவதற்கான வேலை என்பதுதான் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு. அக்டோபர் 2ஆம் தேதி மறுபடியும் இவர்கள் ஒரு பிரதிநிதியை நியமித்து இது தொடர்பாக நாங்கள் உங்களை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்காம பொத்தாம் பொதுவாக நீங்கள் அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட நம்ம அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவருடைய ஆட்டிடியூடு தான். அவங்க அந்த இங்கே வந்துட்டு ஒரு கூட்டத்தில் பேசுகிறாங்க. பேசும்போது கீழே இருந்து ஒரு பெண் ஒருவர் கேட்குறாங்க, இந்த மாதிரி 6000 ரூபாய் இன்னும் பணம் வரல, நாங்கள் கீழ் வீட்டில் இருந்துக்கிறோம் அப்படின்னும் போது, நீங்கள் மட்டும் இல்லை, இன்னும் எல்லாரும் தான் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தான் சேர்ந்து வரும், நீங்கள் ஒரு ஆள் மட்டும் பாதிக்கப்பட்டில்லை அப்படிம்பாங்க இல்லையா? அதாவது அவங்களுக்கு வரலன்னா என்னன்னு பார்க்க சொல்கிறேன்னா அது முடிஞ்சு போயிடும். அதுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் நான் பாதிக்கப்பட்டீங்க, நிறைய பேர் இருக்காங்க, காத்துருங்க அப்படின்னு அதை பொதுப்படையாக அதை மாற்றுவது அப்படிங்கிற வேலை தான் இந்த இடத்துல எலெக்ஷன் கமிஷன் செய்திருக்கிறது. திசை திருப்புவதற்கான ஒரு வேலை அப்படின்னு குற்றம் சாட்டி, நாங்கள் கேட்ட பல கேள்விகளுக்கு நீங்கள் இன்னமும் பதில் சொல்லலை, எங்களுக்கு உரிய அப்பாயின்மெண்ட்டை கொடுங்க, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், எங்கள் பிரதிநிதியை விட்டு கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறோன்னு உங்களுக்கு ஒரு நோட்டீஸை நாங்கள் கொடுக்குறோம். அதை கொடுத்த பிறகும் கூட நீங்கள் எங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் பதிலளிக்கவில்லை. நல்லா கவனிங்க, ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் முடிஞ்சு இது அக்டோபரில் நடக்குது. 3 மாதமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, பதிலளிக்கல. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர், அதாவது இந்த அக்டோபர் கடைசியிலேருந்து நவம்பர் முழுக்க 5 மாநில தேர்தல். ஸோ இந்தியா கூட்டணியாக, அப்போ இந்தியா கூட்டணியே இல்லை, காங்கிரஸ் தனியாக போயிடுச்சு, நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவங்க போயிட்டாங்க, மற்றவங்களாம் தனித்தனியாக இருந்தாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி முடிஞ்ச பிறகு டிசம்பரில் மறுபடியும் ஒரு மீட்டிங்கில் ஒன்று கூட்டிகிட்டு இந்தியா கூட்டணி இதை திரும்ப ரிவைவ் பண்ணுறாங்க. ECIக்கு நாங்கள் VVPAT தொடர்பாக ஒரு சஜஷன், ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த தீர்மானத்தை உங்கள்கிட்ட கொடுத்து இதை நாங்கள் விளக்கணும், எங்களுக்கு நீங்கள் இதை செஞ்சு தரணும், EVM மட்டும் தனியாக வச்சா அந்த தேர்தல் வேண்டாம், அப்படி அது நம்பிக்கைத்தன்மை இல்லாத ஒரு தேர்தலை நாம் செய்யக்கூடாது என்று உங்களிடம் நாங்கள் சொன்னோம். ஆனால் இன்றைக்கு வரை அதற்கும் நீங்கள் பதில் சொல்லவில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்தியா கூட்டணி, அதாவது டிசம்பர் 20ஆம் தேதி இந்த விஷயம் வருகிறது, அப்பாயின்மெண்ட் கேட்டு இந்த ரெப்ரசன்டேஷனை கொடுக்க டிசம்பர் 19ஆம் தேதி தான் இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் நடைபெற்றது. முழுக்க முழுக்க நம்ம அது தொடர்பான விஷயங்கள்லாம் நம்ம அந்த காலகட்டத்திலே பார்த்தோம். இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் இங்கிருந்து முதலமைச்சர் போயிருந்தார், மற்ற மாநிலங்களிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. அதற்கு பிறகு அவர்கள் எடுத்த அந்த முடிவு அப்படிங்கிற விஷயத்தை தான் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக விளக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இது எதிர்கட்சிகளுடைய குரல் மாத்திரமல்ல, மக்களுடைய குரலாகவும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஜெயராம் ரமேஷ் ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அப்போ அது என்ன அப்படிங்கிறத நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய குரலாக அப்படின்னு இல்லாமல் மக்களுடைய குரலாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த இதில் என்ன ரெசல்யூஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்தியா கூட்டணி கட்சிகள் அவர்களுடைய ரெசல்யூஷன் ஆன் EVM, EVM தொடர்பாக அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானத்தினுடைய சாராம்சம். இந்தியா பார்ட்டி ரொம்ப விரிவான ஒரு விஷயத்தை, EVM தொடர்பான ஒரு மெமரண்டத்தை பல கேள்விகளை எழுப்பி, எதில் கேள்வி எழுப்பினாங்கன்னா, முதல்ல EVM எப்படி ஒர்க் பண்ணுது, அதனுடைய டிசைன், அதை வடிவமைத்தது யார், அது இயங்குது அப்படின்னா இப்போ இந்த பட்டன் நமக்குன்னா இதுக்கு நேராக இருக்கிற சிம்பிளில் தான் போய் ஸ்டோர் ஆகணும் அப்படிங்கிற அந்த அந்த சோர்ஸ் கோடு இருக்கு இல்லையா, உருவாக்குவதற்கான மெஷின் லாங்குவேஜ் என்னவா இருக்கிறது, அது வந்து அதுக்கான ஒரிஜினல் இது யார்கிட்ட இருக்கு, அது குறித்து அதில் ஒரு வேளை மேனிபுலேஷன் பண்ண முடியுமா இல்லையாங்கிறத ப்ரூஃப் யார் பார்த்தா, அதை வந்து செக் பண்ணது யார், ஃபுல் ப்ரூஃபாக இது இருக்கும் என்பதை கண்டுபிடித்து அல்லது அதை உறுதி செய்து செக் பண்ணி ஸ்டாண்டர்டைஸ் பண்ணது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா உருவாக்கின நாட்டிலேயே ஜப்பானில் உருவாக்குனதா சுப்பிரமணிய சாமி சொல்றாரு. அவரே கேட்குறாரு, ஜப்பானில் உருவாக்கிட்டு ஜப்பான்காரனே அதை யூஸ் பண்ண மாட்டான், அதை எப்படி நம்பி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஏன்னா டிசைன் பண்ணவனுக்கே அதில் கோளாறு இருக்குது, இது இல்லை இந்த பிரச்சனை இருக்குங்கிறது தெரிஞ்சதுனால தானே யூஸ் பண்ணலங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது டிசைன் தொடர்பாக. இரண்டாவது ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனுங்கிறதுல நம்ம சில விஷயங்களை இன்னும் நுணுகி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் EVM இருக்கிறது. இதில் ஆப்ரேஷன் பார்ட் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல என்ன சொன்னாங்க, EVMக்குள்ளே நம்ம யாரும் எக்ஸ்டர்னலாக வெளியிலேருந்து ஒரு இதை உள்ளே மாற்றி ஓட்டை ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு மாற்றுற மாதிரி போக முடியாது, ஏன்னா எக்ஸ்டர்னலி வேறு எது கூடயும் அதை கனெக்ட் ஆகாதுன்னாங்க. ஆனால் பிற்காலத்தில் அதை எப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, EVMல நீங்கள் என்ன பட்டன் அமுக்குறீங்க, என்ன சின்னங்கிறது மக்களுக்கு தெரியலன்னா உடனே பக்கத்தில் வேற ஒரு பொட்டி வச்சாங்க. என்னது, விவிபேட்டுங்கிற அந்த ஒரு பொட்டியை வச்சாங்க. என்ன சொன்னாங்க, முதல்ல சொன்னது என்ன, EVMல இருந்து எக்ஸ்டர்னலாக எதுவும் கனெக்ட் பண்ண முடியாது, நீங்கள் மாற்றி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா அந்த கமெண்ட்டை கொடுக்கணும் இல்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க இல்லையா. ஆனால் அவங்களே மக்களுக்கு எதுக்கு ஓட்டு போடுறோன்னு தெரியலன்னும் போது இன்னொரு பொட்டியை பக்கத்தில் வச்சு இது அது கூட கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. நீங்கள் முதல் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்னம் இருக்குது, யானை சின்னம், ரெண்டாவது இதில் பூனை சின்னம், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னம், ஏதோ ஒன்று இருக்குன்னா நீங்கள் அமுக்கிற பட்டன் நேராக அதுக்கு நேராக இருக்கிற சின்னத்தில் என்னங்கிறத உங்களுக்கு பக்கத்தில் பெரிய ஸ்க்ரீனில் ஒரு சீட்டில் அப்படியே வரும். சீட்டில் என்னங்கிறத காட்டிட்டு அது உள்ளே போய் டெபாசிட் ஆயிரும். இதுதானே ப்ராசஸ்ஸு. இப்போ முதல் கேள்வி, ஒரே மிஷினை நீங்கள் பல மாநில தேர்தலில் யூஸ் பண்ணுறீங்க ஆச்சா. இப்போ தமிழ்நாடுன்னு வந்தபோது இங்கே உதயசூரியன் இருக்கும், ரெட்டை இலை இருக்கும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல சின்னங்கள், காங்கிரஸ் பாஜக நம்ம விட்டுறலாம், மாம்பழம் அவர் இருக்காப்புல, பானை சின்னம் இருக்கும், இப்படி பல சின்னங்கள் இருக்கு இல்லையா. இதே நீங்கள் இங்கேருந்து கிளம்பி பக்கத்து ஸ்டேட்டு கேரளாவுக்கு போகிறீங்கன்னு வைங்க, அங்கே வெவ்வேறு சின்னங்கள் இருக்கும். இந்த அந்த தேசிய கட்சிகளை தாண்டி அரிவாள் சுத்தியலோ அரிவாள் கம்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகளோட தான் உங்களுக்கு இருக்க போகுது. வேற ஏதாவது சுயேட்சை சின்னங்கள் இதெல்லாம் உள்ளே சேர்ப்பாங்க. அப்போ இதே மிஷின் வேற ஊருக்கு போகும்போது நீங்கள் சின்னத்தையே மாற்றி அதில் ஃபீட் பண்ணுறீங்க. இந்த நம்பருக்கு நிறைய இந்த இதுங்கிறது இந்த சின்ன டிஸ்பிளே ஆகணுங்கிற இன்புட்டை நீங்கள் உள்ள ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு ஆள் மாற்ற முடியும் என்று சொன்னால் அப்போ ஏன் முடிவுகளை நீங்கள் அந்த மாதிரி இன்புட்டில் மாற்ற முடியாதுன்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. இது லாஜிக்கலாக பார்த்தா நமக்கு அப்போ ஒவ்வொரு முறையும் உள்ள இன்புட்ஸே நீங்கள் இந்த நம்பருக்கு நேராக இந்த சின்னங்கிறத நீங்கள் வெளியில இருந்தால் தான் எக்ஸ்டர்னலாக அதுக்குள்ளே ப்ரோக்ராம் பண்ணுறீங்க. ஸோ அப்போ எக்ஸ்டர்னலாக கனெக்ட் ஆகும் ஒன்று. ரெண்டாவது எங்கே எக்ஸ்டர்னலாக கனெக்ட் ஆகுது, நீங்கள் என்னத்தை அமுக்குறீங்கிறத பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக விவிபேட்டு இதுலேருந்து இதுக்கு கனெக்ஷன். அப்போ நீங்கள் அழுத்தக்கூடியது இந்த சின்னத்துக்கானது என்பது பக்கத்தில் இன்னொரு பாக்ஸ்க்கு வந்து இதில் காட்டுது அப்படின்னா இந்த செகண்ட் கனெக்ஷனாக உங்களால் இன்புட் கொடுத்ததை தாண்டி விவிபேட்டுக்கான ஒரு கனெக்ஷன் கொடுக்க முடியும்.
மூன்றாவது, இந்த விவிபேட்டுக்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டு கவுண்டிங் ப்ராசஸ்க்குள்ளே போகிறோம் அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸ்டர்னல் கனெக்ஷன் பாசிபிள் அப்படின்னா இந்த சின்னத்தை உள்ளே ஏற்றுவதற்கும் இதற்குமான அந்த கேப் வழியாக இந்த டேட்டாவை ஃபீட் பண்ணிட்டு இல்லை இருக்கிற டேட்டாவை எரேஸ் பண்ணிட்டு மாற்றுவதற்கு மாதிரி வேற ஒரு செட்டப் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இவிஎம்ஐ சந்தேகிக்கக்கூடிய டெக்னிக்கலாக பார்க்கக்கூடிய பலரும் எழுப்புகிறார்கள். இப்போ இதற்கான பதில் தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறதா அப்படின்னா இந்த மிஷின் எப்படி இயங்குகிறது, அதனுடைய டிசைன் என்னங்கிறது இவிஎம்க்கு தெரியாது, இவிஎம் குறித்து இசிஐக்கு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாது என்பது தேர்தல் ஆணையத்தினுடைய தரப்பாக இருக்கிறது. அது எப்படி உருவாக்கப்பட்டது, என்ன லாங்குவேஜில் உள்ள கோடாக இருக்குது, இல்லை அது சாஃப்ட்வேரா ஹார்ட்வேரா, அதனுடைய தன்மைகள் என்ன, இன்றைக்கி அதை அப்டேட் பண்ணியிருக்கிறோமா, இது எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த மிஷின் கரெக்டுன்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவே அடிப்படையில் எந்த அளவுக்கு லாஜிக் ஆனதுங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஸோ இதை தான் இந்தியா கூட்டணி எழுப்பினார்கள். ஆனால் இசிஐ எங்களை சந்திப்பதற்கு, இது தொடர்பாக சந்திப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் தயங்குகிறார்கள். இது என்னைக்கு 19 டிசம்பர் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. நல்லா கவனிங்க, அவங்க ஆகஸ்ட்லேருந்து சந்திக்க கேட்டுக்கிட்டு இருந்திருந்தா 19 டிசம்பரில் இதை குறிப்பிடுறாங்க. இந்த இடத்தில் இந்தியா கூட்டணி ஆக இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு விஷயத்தை திரும்ப சொல்லுகிறோம். இவிஎம்மின் மீது அதனுடைய நம்பகத்தன்மை என்பது இன்டெகிரிட்டியாக இது சரியாக இருக்கிறது என்று நம்பகத்தன்மை பொதுமக்களுக்கு இன்றைக்கு வரை வரவில்லை என்கிற காரணத்தினால் நாங்கள் அதையே திரும்பவும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அதனோடு நாங்கள் உடன்படுகிறோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதை வந்து பல காலங்கள் வெறும் சாதாரண சாமானிய மக்கள் மட்டும் இதை சந்தேகிக்கவில்லை, ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கக்கூடியவர்கள், தொழில் சார்ந்து தொழில்முறை சார்ந்து இதே சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களும், எக்ஸ்பர்ட்ஸாக நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் இதை சந்தேகிக்கிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. நீங்கள் சாமானியர்களை கூட ஏமாற்றி விடலாம் பல நேரங்களில், அல்லது அவர்களுக்கு வந்து புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு கூட உங்களால் போகிற போக்கில் சொல்லிடலாம். ஆனால் இன்டலெக்ட்ஸாக இருக்கக்கூடியவர்களும் இதை சந்தேகிக்கிறார்கள் என்பதை இந்தியா கூட்டணி முன்னிறுத்துகிறது. ஸோ இதற்கு அவர்கள் ஒரு மாற்று ஏற்பாடு சொல்லுகிறார்கள். அந்த மாற்று ஏற்பாடு என்ன அப்படின்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு தேர்தல், ரெண்டு தேர்தலா அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற தேர்தல் முறையிலேயே ரெண்டாக நடத்திடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவிஎம் மிஷின் இருக்கிறது, மெஷினில் வழக்கம் போல் ஓட்டு போட்டுக்கிட்டோம். ஏன்னா இப்போ நீங்கள் இவிஎம் மிஷின் எடுக்கணும் அப்படின்னா நீதிமன்றங்கள் அதற்கு அலோவ் பண்ணாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வரைக்கும் அதை யாராலையும் ப்ரூவ் பண்ண முடியலன்னு அவங்க எல்லா கோர்ட்லையும் கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் திருடலாம், இல்லை இதில் மாற்றலாம், இதில் பெட்டிக்குள்ளே ரீ இன்ஃபர்மேஷன் பண்ணலாம், உங்களால் மேனிப்புலேட் பண்ண முடியும், இது எதுக்கும் ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது அவங்க தரப்பு. அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, ஓட்டு மிஷினை வச்சுக்கோ, ஓட்டு மிஷினில் கரெக்டாக அவங்கவுங்க வழக்கம் போல் ஓட்டு போட்டுறட்டும் ஒன்று. இது கூடவே பக்கத்தில் ஒரு பெட்டி வச்சு இந்த விவிபேட்னு ஒரு இதில் வந்து எதுக்கு போடுறோன்னு சீட்டை வந்து காட்டிட்டு உள்ளே விழுதில்லை, இந்த உள்ளே விழுற சீட்டை ஏன் நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன மாட்டுறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அதாவது இதை ஓப்பன் பண்ணி எண்ணுவது அப்படிங்கிறத செஞ்சிட்டிங்கன்னா மிஷினில் என்ன வந்துச்சோ அதானே சீட்டில் வந்துச்சு. அப்போ குத்துனது எத்தனையோ அந்த மாதிரி வந்து விழுந்த சீட்டு அத்தனையா இருக்கணும்ல. இது ரெண்டும் டேலி ஆச்சுன்னா தேர்தல் நியாயமாக நடந்துருச்சுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். மிஷினில் பிரச்சனை இல்லை நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் இதை எண்ணாமல் இவ்வளோ நாள் வச்சிருக்கிறதுங்கிறது இதில் வந்ததை நீங்கள் மாற்றிட்டீங்கிறதுனால அது வெளியில் தெரிஞ்சிடுங்கிறதுக்காக இதை எண்ணாமல் வைக்கிறீங்க சீட்டை விவிபேட்டுங்கிற இதை ரைஸ் பண்ணி இந்தியா கூட்டணி அதை தொடுகிறது. எனவே இந்த பெட்டிக்குள்ளே வந்துட்டு விழுது இல்லை, அது என்ன பண்ணுங்க, விழுறதுக்கு பதிலாக வெளியே வந்து விழுற மாதிரி போட்டு யார் ஓட்டு போட்டானோ அவன் கையிலேயே கொடுங்க. அவன் எடுத்து இதுதான் நான் இந்த கட்சி தான் ஓட்டு போட்டேன், இவர் பேரை தான் நான் பார்த்துட்டு மடித்து கொண்டு போய் பக்கத்தில் இன்னொரு பெட்டி வச்சா அதுக்குள்ளே ஓட்டு சீட்டு மாதிரி அதை உள்ளே போட்டுறட்டும். தேர்தல் எல்லாம் முடியட்டும். முடிஞ்சு எல்லாம் போன பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, வாக்கு எண்ணிக்கை வருது இல்லையா, வாக்கு எண்ணிக்கை நாளன்னைக்கு மிஷினை தனியாக வழக்கம் போல் வச்சு நீங்கள் பட்டன் அமைக்கி எது அது எவ்வளோன்னு எண்ணிருங்க. இந்த பாக்ஸில் போட்டாங்க இல்லையா, இதையும் பிரித்து எண்ணுங்க. 100% ரெண்டுத்தையும் எண்ணுவோம். இதில் வர்றதான் அதுலேயும் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஒத்துக்கிறோம் வாக்குச்சீட்டில் வருவது. அப்போ இதில் மேட்ச் ஆகலைன்னா மிஷினை நீ மாற்றிட்ட, இந்த தேர்தல் முடிஞ்சு அதை பெட்டியை பத்திரமா வைக்கிற இடத்துல வேறு மிஷினில் நீ மாற்றிட்ட, இல்லை வெளியிலேருந்தே மேனிப்புலேட் பண்ணிட்ட, ஹேக் பண்ணிட்ட அப்படிங்கிறதாக அது இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு முறையைத்தான் இந்தியா கூட்டணி முன்னிறுத்துகிறது. So our suggestion is simple. Instead of VVPAT slip falling into the box, it should be handed over to the voter. வாக்கு யார் செலுத்துகிறார்களோ அவர் கையிலேயே கொடுங்கள். Who shall then place it in a separate ballot box. இந்த இதில் போட்டுட்டு அதை அப்படியே கொண்டு போய் அவர் அங்கேயும் போட்டாங்க அப்படின்னா வெரிஃபைடு எஸ்ஆர்ஹெச் நம்ம போட்டதுக்கு தான் வந்துச்சான்னு அவங்க பார்த்துட்டு அந்த பெட்டிக்குள்ளே போட்டுறட்டும். 100% counting of VVPAT slip should be done then அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஏன்னா இது மொத்தமாக போட்ட பொட்டிக்குள்ளே போட்டுட்டு அதை பிரிக்கவே பிரிக்காமல் இதில் வந்தது தான் என்னவீங்க அப்படின்னா போடுறதே வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் மாறி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அப்படி பார்த்தாலும் 8 கட்டம் 9 கட்டமாக நடத்திட்டு இப்போ போன முறைலாம் நமக்கு நம்ம ஓட்டு போட்டு நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தான் இன்னியே சொன்னாங்க. அப்போ ஒரு மாதம் வெயிட் பண்ணுறவங்க சீட்டை எடுத்து எண்ற வரைக்கும் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் 2 நாள் ஆனால் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிற ஒரு பார்வை இருக்குது. அது நம்ம லாஜிக்கலாக பார்த்தா டு அன் எக்ஸ்டென்ட் சரியாக தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுகிறது. இதைத்தான் இந்தியா கூட்டணி சொன்னது, this will restore full confidence அப்படின்னு அன்றைக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். இன்றைக்கு இந்த ரெண்டு விஷயங்களையும் தான் மறுதளித்து இவர்கள், குறிப்பாக தேர்தல் ஆணையம், அப்படியெல்லாம் நீங்கள் இது பண்ணதுக்கு வர முடியாது என்று இன்றைக்கு ஒரு பதிலை அளித்திருக்கிறார்கள். மிக மிக மோசமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. அதாவது anything beyond the existing legal framework and established jurisprudence is beyond the singular domain of the commission அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விவிபேட் தொடர்பாகவோ EVM தொடர்பாகவோ என்னென்ன கேசஸ் எல்லாம் ஏற்கனவே போடப்பட்டு அதில் வந்து அதெல்லாம் வந்து திரும்ப அதுக்கு தடையே கொடுக்கலங்கிற வழக்கெல்லாம் அவங்க கோட் பண்ணுறாங்க. EVM இதெல்லாம் பற்றி இப்போ எதுவும் கேட்காதீங்க, இருந்துட்டு போட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணாலும் போகாது என்பது தொடர்பாகத்தான் இவர்கள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதை யார் லெட்டர் எழுதியிருக்கிறார் அப்படின்னா பிரின்சிபல் செக்ரட்டரி பிரமோத் குமார் சர்மா அப்படிங்கிறவர், ECI தேர்தல் ஆணையத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர் தான் பிரமோத் குமார் சர்மா. அவர் குறிப்பிட்டிருப்பது, எங்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு EVM மீது முழு நம்பிக்கை இருக்கிறது என்கிற காரணத்தினால் பலவிதமான தேர்தல்கள் நாங்கள் இதை வைத்து நடத்தியிருக்கிறோம். சட்ட ரீதியாக எங்களுக்கு இதுக்கு எந்த தடையும் இல்லை. மூன்றாவது, இதன் மீதான நம்பகத்தன்மை அப்படிங்கிறத ப்ராப்பராக இது வரைக்கும் யாரும் எதிர்த்து ஃபேக்குன்னு ப்ரூவ் பண்ணலை. இதனால் கமிஷன் முழுமையாக அதில் இருக்கிறது என்பதனால் இது தொடர்பாக நாங்கள் பெரிய லெவலுக்கு கருதி வேண்டி பேச வேண்டிய தேவையே இருப்பதாக கருதவில்லை என்று தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி இருக்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம ஒரே ஒரு நியூஸோட ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் பார்த்துடலாம். இதை பற்றி நம்ம விரிவாக இன்னொரு வீடியோவும் பேசலாம். ஏன்னா இப்போ நீங்கள் EVM குறித்து திரும்ப திரும்ப பல விஷயங்கள் வந்து கொண்டே இருப்பதனால் இன்றைக்கு எல்லா தேர்தல் ஆணையம் ஒரு வேலையை செய்திருக்கிறது. அதுதான் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். The Indian Express report பண்ணியிருக்கிறாங்க. On YouTube videos raising EVM doubts now additional context and link to ECI facts. அதாவது நீங்கள் EVM குறித்து ஒரு வீடியோ போடுறீங்க, EVMல அதில் தில்லுமுள்ளு பண்ணிடலாம், அதில் கோளாறு பண்ணிடலாம், அதில் ஏமாத்திடலாம் என்று வருகிற போது அந்த வீடியோவுக்கு கீழே ஏற்கனவே போட்ட வீடியோவாக இருந்தாலும் இப்போ போய் நீங்கள் சும்மா யூடியூப்பில் EVMனு அடிச்சு பாருங்கள். அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் வரும். ஸ்க்ரீனுக்கு கீழே தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியும் இருக்கும். இதில் இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க நம்பகத்தன்மை உடையது அல்ல, அப்படி இல்லைங்கிறத நாங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோன்னு உங்களுடைய நீங்கள் யார் எந்த உலகத்தின் எந்த மூலையிலிருந்து EVM குறித்து போட்டாலும் இந்திய தேர்தல் ஆணையம் அதுக்கு போய் பதில் சொல்லுது. உதாரணத்துக்கு வேற ஏதோ ஒரு வெளிநாட்டுக்காரங்க அங்கேருந்து அவங்க ஊரில் நடந்த EVM கோளாறை பற்றி பேசியிருக்கிறாங்க, அதுக்கு கீழே இந்திய தேர்தல் ஆணையம் போயிட்டு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய காரணம் என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். ஆனால் இன்றைய தேதிக்கு கிட்டத்தட்ட தேர்தல் ஆணையம் EVM தொடர்பான விஷயங்களை பேசுவதையும் கூட பெரிய அளவுக்கு ரீச்சுக்கு கொண்டு போக விடாத வேலைகளை பார்க்க தொடங்கி இருக்கிறார்களோ என்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கிறது. அது மற்றும் ஒரு வகையில் பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு இதை நகர்த்தும் என்கிற கேள்வி ஒரு கவலைக்குரியதாக மாறியிருக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரும் நிலையில விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.